Welcome to our channel. தட்டைக்காய் பொரியல், கத்தரிக்காய் கடையல் ரெண்டும் செஞ்சு காமிக்க போகிறேங்க. இப்போ வந்து தட்டைக்காயை பொடியாக கட் பண்ணி விறகடுப்பில் மண் சட்டியில் வேக வைக்கிறேன். வெந்துக்கிட்டு இருக்குது. மண் சட்டியில் விறகடுப்பில் செஞ்சால் ரொம்ப சுவையாக இருக்குங்க. வெந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. வெந்துக்கிட்டு இருக்குது தட்டைக்காய். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோடனே அதை எடுத்துட்டு மறுபடியும் அதே சட்டியில் கத்திரிக்காய் தக்காளி கடையலுக்காக அதை போட்டு விறகடுப்பில் நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் போட்டு நல்லா மூடி போட்டு கடையிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். விறகடுப்பில் செஞ்சால் எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க விறகடுப்பில். நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோடனே நல்லா வெந்து வந்துருச்சு. மேஷ் மேஷ் பண்ணுறத வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு வந்து தாளித்து கொட்டை. மொ முதல்ல செய்கிறது வந்து கத்திரிக்காய் தக்காளி கடையலுக்காக தாளித்து கொட்ட போகிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் போட்டு கடுகு வெடிக்கிட்டுன்னு அப்புறம் வெங்காயம், பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்க விட்டு அதை எடுத்து தக்காளி கத்திரிக்காய் வெந்திருக்குது இல்லைங்க, நான் வெங்காயம் தாளித்ததை எடுத்து அதில் கொட்டணும். நல்லா கொட்டி வேகுது. வெங்காயம் தக்காளி வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா இப்போ பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கி எடுத்து தக்காளி கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு, அதில் கொட்டி கடைஞ்சி விட்டுறணும். சுவையாக இருக்கும். அடுத்தது தட்டைக்காய் தட்டைக்காய் வேக வச்சு வச்சுருக்கிறேன்லங்க, அது தட்டைக்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளித்து விட்டு வெங்காயம் வரமிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு வெங்காயம் வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வ வதக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தட்டைக்காய் விறகடுப்பில் வேக வச்சு வச்சுருக்கிறேன்னு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதை மறுபடியும் அதில் கொட்டி நல்லா ட்ரையாக ட்ரை ட்ரையாக தான் இருக்குது. நல்லா ந நல்லா இப்போ ரோஸ்ட்டாக ரோஸ்ட்டாக நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா சுவையாக இருக்கும். தட்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் தக்காளி கடையல். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் நல்லா சுவையாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு நான் அடுத்த சமையல் எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல சமையல் குறிப்புகளை உங்களுக்கு உங்களோட நான்.